அர்த்தமான அர்த்தம் ஆச்சாரியன் மூலமாக வந்தார். வால்மீகி எனக்கு தோணித்து நான் எழுதுறேன்னு சொல்ல, இது நாரதர் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். ஆகவே அதற்கனுகுணமாக அர்த்த தத்துவ நிச்சய பிரதான். ஆக இது கதை சொல்றதுக்காக வந்ததல்ல, அர்த்த தத்துவத்தை சொல்றதுக்காக வந்தது. ஸ்ரீராமாயணத்துக்கு அற்புதமான சுவாபதேசார்த்தம் விலட்சணமா இருக்கு. தேசிகன் காட்டியிருக்கக்கூடிய வழி தர்ப்போ தக்ர தசேந்திரியா நனமனோ நக்தம் சராதிஷ்டிதே தேகேஸ்மின் பவசிந்துனா பரிகதாம் தீனாம் தசாம் ஆஸ்திதாம் அத்யத்வே ஹனுமத் சமேன குருணா பிரக்யாபிதார்த்தத்துவமா லங்கா ருத்த விதேகராஜ தனயா நியாயேன லாலபியதே அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சாதிக்கிறார் தேசிகன். இந்த ஸ்லோகம் எந்த அடிப்படையில சாதித்தார்னா முதலியாண்டானுடைய திருவாக்கு. முதலியாண்டான் அற்புதமாக பத்து வார்த்தைகள் சாதித்திருக்கிறார் ஸ்ரீராமாயணத்துக்கு சுவாபதேசார்த்தம். பிராட்டிக்கு சிறையிருப்பு போலே ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு சம்சாரத்தில் இருப்பு. பிராட்டி சிறை இருந்தால் இந்த ஜீவாத்மா சம்சாரத்துல இருக்கு. பிராட்டி அசோகவனத்துல இருந்தா இந்த ஜீவாத்மா இந்த சரீரத்துல இருக்கு. பிராட்டி இருந்த அசோகவனத்தை சுத்தி அந்த இடத்துல லவண சமுத்திரம், உப்பு சமுத்திரம் என்பது நம்ம சுத்தி சம்சார சமுத்திரம் அமைந்திருக்கு. பிராட்டி ராம விற்த்தாந்தம் தெரியாமல் இருந்தால் நமக்கு பகவத் விற்த்தாந்தம் தெரியாமல் இருக்கு. பிராட்டியை ராவணன் சிரமப்படுத்தினான், நம்மை மனசு சிரமப்படுத்துறது. பிராட்டியை சிரமப்படுத்தின ராவணனுக்கு பத்து தலைகள், நம்முடைய மனசுக்கு பத்து மத்த இந்திரியங்கள் அமைந்திருக்கின்றன. பிராட்டியை பலவிதமான ராட்சசிகள் சிரமப்படுத்தினார்கள், நம்மை இந்த சாம்சாரிகர்களாய் இருக்கக்கூடிய பந்துக்களும் மித்திரர்களுமாக அவர்கள் சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல பிராட்டிக்கு ஹனுமான் நேர்பட்டார், நமக்கு நம்முடைய ஆச்சாரியன் நேர்படுகிறார். அங்கு ராம கல்யாண குணங்களை பிராட்டிக்கு ஹனுமான் தெரிவித்தார், பகவத் கல்யாண குணங்களை ஆச்சாரியன் நமக்கு தெரிவிக்கிறார். அங்கு ராமநாம அங்கிதமான மோதிரத்தை ஹனுமான் திருவடியானவர் பிராட்டிக்கு தந்தருளினார். அதே மாதிரி ஆச்சாரியன் பகவன் நாமமாகிற நாராயண மந்திரத்தை உள்ளடக்கின அந்த அற்புதமான திருமந்திர துவயங்களை நமக்கு கொடுப்பவராக அமைந்திருக்கிறார். அங்கு பிராட்டி பெருமாளுடன் சேர்வதற்கு காரணபூதராக அந்த ஆச்சாரியன் அமைந்திருந்தார். இந்த இடத்துல ஜீவாத்மா பகவானுடைய சேர்வதற்கு இந்த ஆச்சாரியன் அமைகிறார், அங்கு ஹனுமான் அமைந்திருந்தார். அதே மாதிரி அந்த இடத்துல பெருமான் தானே வந்து பிராட்டியை கைப்பிடித்து அழைத்துக் கொண்டு சென்றான். இந்த ஆச்சாரிய சம்பந்த நிட்டனானவனை பகவான் தானே அழைத்துச் செல்லுபவனாக அமைந்திருக்கிறார். அந்த இடத்துல பிராட்டிக்கு சககாரம் பண்ணினவர்களாக இருக்கக்கூடியவர்கள் திரிஜட்டை முதலானவர்கள், அதே போல இந்த ஜீவாத்மாவுக்கு உதவி பண்ணக்கூடியவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள்.
எத்தனை அர்த்தத்தை காட்டுறது பாருங்க. அப்போ இதுதான் அர்த்த தத்துவ நிச்சய பிரதானம். இந்த அர்த்தம் தானே முக்கியம். இந்த அர்த்தத்தை என்னமா காட்டி கொடுத்திருக்கிறது ஸ்ரீராமாயணம். ஆகவே சங்கதார்த்தம், அந்த அர்த்தங்கள் பொருத்தமுடையதாக இருக்க வேண்டும். அதுவும் ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கிறோம், ஒரு ஒரு கட்டத்திலையும் ராமாயணத்தை பொருத்தமாக பார்க்கிறோம். அதே மாதிரியாக அது அதனுடைய அர்த்தத்தை உடனடியாக தெரிவிக்கக்கூடியதுன்னு இப்படி சாஸ்திரத்துக்கு உண்டானதான லட்சணம். இப்ப பாருங்க, இந்த விஷயங்கள்லாம் சொன்னேன். காவியம்னா என்ன, சாஸ்திரம்னா என்ன, காவியம் எப்படி இருக்கணும், சாஸ்திரம் எப்படி இருக்கணும், இத்தனையும் சொல்லி முடிச்சாச்சு. இது மொத்தத்தை ராமாயணத்துல பொருந்தி இருக்கு. அதனால ராமாயணத்துக்கு, ஸ்ரீராமாயணத்துக்கு காவியத்துவ சாஸ்திரத்துவங்கள் ரெண்டும் உண்டு. திருஷ்டாந்தம் ஏற்கனவே விண்ணப்பம் பண்ணினேன். ஆச்சாரியனா இருந்தால் அவர் சாரதியா இருக்க மாட்டார், சாரதியா இருந்தால் ஆச்சாரியனா இருக்க மாட்டார். சாரதியாகவும் ஆச்சாரியனாகவும் இருக்கக்கூடியவர் கீதாச்சாரியனான கண்ணன் பெருமான் பார்த்தசாரதி. அதே மாதிரி காவியமா இருந்தால் சாஸ்திரமா இருக்காது, சாஸ்திரமா இருந்தால் காவியமா இருக்காது. காவியத்துவமும் சாஸ்திரமும் சேர அமைந்திருக்கக்கூடியது விலட்சணமான இந்த அற்புத கிரந்தமான ஸ்ரீராமாயணத்துக்கு தான் என்ன காட்டப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு.